வணக்கம். Finance Made Simple நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மில் பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வியை பற்றி பேசப்போகிறோம். தினமும் எப்படி சேமிப்பது? நிறைய சம்பாதிக்காதவர்கள் அல்லது பெரிய தொகையை முதலீடு செய்ய முடியாதவர்கள் கூட சேமிக்க முடியுமா என்ற கேள்விதான் அது. பெரிய பணக்காரர்கள்தான் சேமிக்க முடியும் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. சிறு துளி பெரும் வெள்ளம் என்பது போல நாம் அன்றாடம் செய்யும் சின்ன சின்ன மாற்றங்களும் சேமிப்பு முடிவுகளும் தான் நாளடைவில் பெரிய செல்வமாக மாறும். இந்த ஒரு மணி நேரத்தில் உங்கள் அன்றாட செலவுகளிலிருந்தே பணத்தை எப்படி சேமிப்பது என்று பார்ப்போம். பகுதி 1. சேமிப்பு என்றால் என்ன? தவறான எண்ணங்களும் உண்மைகளும். சேமிப்பை பற்றிய பொதுவான தவறான எண்ணங்கள். தவறான எண்ணம் 1. சேமிக்க அதிக பணம் தேவை. உண்மை: சேமிப்பு என்பது சதவீதங்களை பற்றியது. உங்கள் வருமானத்தில் ஒரு சிறிய சதவீதத்தை ஒதுக்குவதுதான் முக்கியம். தவறான எண்ணம் 2. சேமிப்பு என்பது ஆடம்பரமான வாழ்க்கையை தியாகம் செய்வது. உண்மை: சேமிப்பு என்பது உங்களுக்கு எது முக்கியமோ அதற்காக செலவுகளை திட்டமிடுவதுதான். தேவையில்லாத உடனடி திருப்திக்கான செலவுகளை தவிர்ப்பதுதான் புத்திசாலித்தனம். தவறான எண்ணம் 3. சேமிப்பை தொடங்க சரியான நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும். உண்மை: சேமிக்க சிறந்த நேரம் இன்றே. ஒரு ரூபாய் என்றாலும் இன்றே தொடங்குங்கள். அன்றாட சேமிப்பின் முக்கியத்துவம். அவசர கால நிதியை உருவாக்குதல். மருத்துவ செலவு, வேலை இழப்பு போன்ற எதிர்பாராத செலவுகளுக்கு இது முதல் படியாக அமையும். பெரிய இலக்குகளை அடைதல். கார் வாங்குவது, வீடு கட்டுவது, குழந்தைகளின் படிப்பு போன்ற பெரிய இலக்குகளுக்கு சிறிய சேமிப்புகள்தான் அடித்தளம். பகுதி 2. அன்றாட செலவுகளில் சேமிக்க எளிய வழிகள். பணப்பட்டுவாரத்தில் சேமிப்பு நுட்பங்கள். சில்லறை சவால். நீங்கள் செலவு செய்யும்போது மீதமாக கிடைக்கும் சில்லறைகளை, உதாரணமாக ரூபாய் 5, ரூபாய் 10 நாணயங்களை அன்றே ஒரு உண்டியலில் போட்டு வையுங்கள். ஒரு மாத இறுதியில் அதை எண்ணி பாருங்கள். ரூபாய் 50 திட்டம். உங்கள் பணப்பையில் இருக்கும் ரூபாய் 50 நோட்டுகளை செலவு செய்ய மாட்டேன் என்று ஒரு இலக்கு வையுங்கள். எப்போதெல்லாம் ரூபாய் 50 நோட்டு வருகிறதோ அதை எடுத்து சேமிப்பு பெட்டியில் போடுங்கள். உணவு மற்றும் பானங்களில் சேமிப்பு. காலை உணவு பழக்கம். வெளியில் ஒரு தேநீர் அல்லது காப்பி வாங்குவதை விட வீட்டிலேயே தயாரித்துக் கொண்டு செல்லுங்கள். தினமும் ரூபாய் 20 சேமித்தாலும் ஒரு வருடத்தில் சுமார் ரூபாய் 7300 சேமிக்கலாம். மதிய உணவு சமைத்தல். அடிக்கடி ஓட்டல்களில் உண்பதையோ அல்லது அலுவலக கேண்டீனில் சாப்பிடுவதையோ விட்டுவிட்டு முடிந்தவரை வீட்டிலிருந்து மதிய உணவு எடுத்துச் செல்லுங்கள். இது ஆரோக்கியமானதும் கூட.
பட்டியலிட்டு வாங்குதல். மளிகை பொருட்கள் வாங்கச் செல்லும்போது ஒரு பட்டியலை தயாரித்து அதன்படி மட்டுமே வாங்குங்கள். பட்டியலில் இல்லாத பொருட்களை வாங்குவதை தவிர்க்கலாம். போக்குவரத்து மற்றும் எரிபொருளில் சேமிப்பு. பொது போக்குவரத்தை பயன்படுத்துதல். குறுகிய தூர பயணங்களுக்கு முடிந்தவரை சைக்கிள் ஓட்டுதல் அல்லது பொது போக்குவரத்தை பயன்படுத்துவது பெட்ரோல் செலவை குறைக்கும். கார்பூலிங். ஒரே திசையில் செல்லும் நண்பர்கள் அல்லது சக ஊழியர்களுடன் காரை பகிர்ந்து பயன்படுத்துதல். இது எரிபொருள் மற்றும் வாகன பராமரிப்பு செலவுகளை குறைக்கும். பகுதி 3. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சேமிப்பு. ஆட்டோமேஷன் மூலம் சேமிப்பு. தானியங்க பரிமாற்றம். உங்கள் சம்பளம் வந்தவுடன் ஒரு சிறிய தொகையை, உதாரணமாக ரூபாய் 500 தானாகவே உங்கள் சேமிப்பு கணக்கிற்கோ அல்லது ஒரு ரிகரிங் டெபாசிட் திட்டத்திற்கோ மாற்றும்படி உங்கள் வங்கியில் அமைத்துக் கொள்ளுங்கள். செலவு கண்காணிப்பு செயலிகள். நீங்கள் தினசரி செய்யும் செலவுகளை ஒரு செயலியில் குறித்து வையுங்கள். இது பணம் எங்கு அதிகமாக செலவாகிறது என்று தெரிந்து கொள்ள உதவும். ஒரு வாரம் கண்காணிக்கப்பட்ட பிறகு தேவையில்லாத செலவுகளை குறைக்க திட்டமிடுங்கள். ஆன்லைன் ஷாப்பிங் தந்திரங்கள். 24 மணி நேர விதி. ஆன்லைனில் ஏதாவது ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று தோன்றினால் உடனே வாங்காதீர்கள். அதை கார்ட்டில் போட்டுவிட்டு 24 மணி நேரம் கழித்து மீண்டும் யோசியுங்கள். உங்களுக்கு அது உண்மையிலேயே தேவை என்றால் மட்டுமே வாங்குங்கள். இந்த 24 மணி நேர இடைவெளி உணர்ச்சிபூர்வமான செலவுகளை தவிர்க்க உதவும். கூப்பன்கள் மற்றும் கேஷ்பேக். ஆன்லைனில் ஏதாவது வாங்கும் முன் அதற்கான தள்ளுபடி கூப்பன்கள் அல்லது கேஷ்பேக் வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்று தேடி பாருங்கள். பகுதி 4. சேமிப்பை முதலீடாக மாற்றுதல். வட்டி வருமானம். உங்கள் சேமிப்பு ஒரு கட்டத்தில் சும்மா இருந்தால் போதாது, அதை முதலீடாக மாற்ற வேண்டும். சேமிப்பு கணக்கு. இதில் ஒரு பகுதி இருக்கலாம், ஆனால் அதிக வட்டி கிடைக்காது. தொடர் வைப்பு நிதி. ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு நிலையான காலத்திற்கு சேமிக்க இது ஒரு சிறந்த வழி. இது வங்கிகள் மற்றும் அஞ்சலகங்களில் கிடைக்கிறது. மியூச்சுவல் ஃபண்டுகள். முதலீட்டை பற்றி கற்றுக்கொண்ட பிறகு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மூலம் தினசரி அல்லது வாராந்திர சிறிய தொகைகளை முதலீடு செய்யலாம். ரூபாய் 100 கூட சில SIP திட்டங்களில் முதலீடு செய்யலாம். கடன்களை குறைப்பதன் மூலம் சேமிப்பு. அதிக வட்டி கடன்களை தீர்த்தல். கிரெடிட் கார்டு கடன்கள் அல்லது தனிநபர் கடன்கள் போன்ற அதிக வட்டி விகிதம் கொண்ட கடன்களை முதலில் அடையுங்கள். கடன்களுக்கு செலுத்தும் வட்டியை குறைப்பதும் ஒரு வகையான சேமிப்புதான்.
நிறைவுரை. இந்த நிகழ்ச்சியின் மூலம் சேமிப்பு என்பது ஒரு மனநிலை மற்றும் ஒரு பழக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் அல்ல, எவ்வளவு சீக்கிரம் தொடங்குகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். இன்று நீங்கள் கேட்ட இந்த எளிய வழிகளில் ஏதாவது இரண்டை அல்லது மூன்றை இன்றே உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க தொடங்குங்கள். உங்கள் சேமிப்பு இலக்குகளை எழுதுங்கள். ஒவ்வொரு நாளும் குறைந்தது ரூபாய் 10 அல்லது 20 சேமிப்ப உறுதி எடுங்கள். சின்ன சின்ன முயற்சிகள், சீரான பழக்க வழக்கங்கள் தான் நாளடைவில் உங்கள் நிதி எதிர்காலத்தை மிகப்பெரிய அளவில் மேம்படுத்தும். மீண்டும் ஒரு முறை Finance Made Simple நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். வணக்கம். நிகழ்ச்சி நிறைவு.